தங்கவயல் பாதுகாப்பு குழுவின் இரண்டாவது ஆலோசனை கூட்டம் ராபர்ட்சன்பேட்டில் உள்ள வாசவி திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. தங்கவயல் மேம்பாட்டிற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என தங்கவயல் பாதுகாப்பு குழு வலியுறுத்தப்பட்டது. தங்கவயல் பாதுகாப்பு குழுவின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் தோழர் ஜோதிபாசு தலைமை வகித்து பேசும்போது, தங்கவயல் நகரம் அனைத்து நிலைகளிலும் புறக்கணிக்கப்படுகிறது. உலக புகழ்பெற்று திகழ்ந்த தங்கவயல் இன்று அவல நிலையில் உள்ளது. இந்த தங்க நகரை காக்க வேண்டும். கட்சி பேதங்களை மறந்து தங்க வயலை காக்க, அடித்தட்டு மக்களின் உரிமைகளை மீட்க சேவ் கேஜிஎஃப் என்ற முழக்கத்தில் அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து முன்னணியில் இணைய வேண்டும் என்றார். NGEF முன்னாள் தலைவர் வி சங்கர் பேசும்போது, தங்கவயல் மேம்பட வேண்டுமானால் கட்சிகளை மறந்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். தங்க சுரங்க தொழிலாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையில் உள்ள செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை வழங்க நாம் போராட்டம் நடத்த வேண்டும். தங்க சுரங்கத்திற்கு சொந்தமான 12,000 ஏக்கர் காலி நிலத்தில் தொழிற்சாலைகளை அமைக்க வேண்டும். மாலூர் தாலுகாவை இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்றி வருவது போல் தங்கவயல் தாலுகாவிலும் இண்டஸ்ட்ரியல் பார்க் அமைக்க வேண்டும். பெம்மெல் ஒப்பந்த தொழிலாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அதற்கான உரிமை குரலை பாதுகாப்பு குழு எழுப்ப வேண்டும் என்றார். இந்த கூட்டத்தில் முன்னாள் நகரசபை தலைவர் தயாளன், நகரசபை கவுன்சிலர்கள் மு அன்பு, வெங்கடேஷ், நட்ராஜ், ஸ்டான்லி, திமுக சார்பில் சேகர், NS Sridhar, Murugan, Thomas, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஜெயராஜ், நாம் தமிழர் கலை இலக்கிய பாசறை தலைவர் ஜெயசீலன், ஆர் பார்த்திபன், தங்கவயல் தமிழ் சங்கம் சார்பில் கமல் முனுசாமி, வழக்கறிஞர் ஸ்ரீகாந்த், RK foundation மோகன் கிருஷ்ணா, பாஜக, அதிமுக, JDS, இடதுசாரி கட்சி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த குழு நிர்ணயிக்கும். இன்னைக்கு NGF உடைய எக்ஸ் சேர்மன் இங்க வந்திருக்கிறார். அவர் ஏன் சொல்றாருன்னா, நான் எஸ்டி பிளாக்ல பிறந்தேன், நான் எஸ்டி பிளாக்ல வளர்ந்தேன், நான் என் ஊர், என் மண், என் தங்க வயல், நான் வரேன். இன்னைக்கு மோகன் கிருஷ்ணா இங்க வந்திருக்கிறார், RK foundation. நாம 2008க்கு பிறகு நம்ம டீலிமிட்டேஷன் ஆச்சுன்றதை இன்னும் மறந்துட்டுக்கிறோம். நம்ம தொகுதி we quota வரைக்கும் இருக்குது. இது கேஜிஎஃப் கான்ஸ்டிடியூன்சி. இந்த கேஜிஎஃப் கான்ஸ்டிடியூன்சில இல்லாதவங்க எம்எல்ஏ ஆகிறாங்க. ஆனா இந்த கேஜிஎஃப் கான்ஸ்டிடியூன்சின்னு வரும்போது நம்ம தங்க வயல் வந்து அது வரைக்கும் போயிட்டு. இன்னைக்கு நான் என் ஊர், என் மண், என் தங்க வயல், நான் இந்த மண்ணுக்காக நான் உங்களோடு வேலை செய்யறேன், வரவேற்கப்படுகிறோம். அவர் இங்க வந்துக்கிறார்.
எல்லாரையும் அழைச்சார். அவரு பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டார் இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு எங்களுக்கு தான் தெரியும். எல்லாரையும் அழைச்சார். பலருடைய கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். யாரையும் இல்லை, எல்லாருக்கும் இன்வைட் பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் பல விதத்துல நாங்க இன்னைக்கு கொண்டு வந்தோம். அந்த ஒரு மோனோகிராம கூட நீங்க பார்க்கணும். பிஜிஎம்எல் பெவல் அப்படின்னு சொல்லி இரண்டு கரங்கள் ஒன்றுபட்டு யுனைடெடா நாம் இணைவோம் என்பதுதான் அந்த சிம்பலை கூட இங்க உருவாக்கப்பட்டு இருக்குது. இந்த கூட்டத்தில் நம்ம எக்ஸ் முனிசிபாலிட்டியுடைய KDA standing committee chairman Stanley இங்க இருக்கிறார். டிஎம்கே அமைப்பில் இருந்து அண்ணன் சேகர் பேசினார். இன்னைக்கு எக்ஸ் சிஎம்சி பிரசிடென்ட் தயானந்த் ஜேடிஎஸ்ல இருந்து இன்னைக்கு பேசினார். ஐஎன்டியூசி லீடர் பேசியிருக்கிறார். இன்னைக்கு சிஐடி தொழிற்சங்கத்தில் இருந்த அண்ணன் கணேஷ் இங்க பேசியிருக்கிறார். இங்க எக்ஸ் கவுன்சிலர் நடராஜ் இங்க உட்கார்ந்துக்கிறார். தமிழ்ச்சங்கம் மற்ற ஆர்பிஐ எல்லா அமைப்புகளும் இருக்குது. இவர் தான் பெரியவர், இவர் தான் சிறியவர், அது என்றதெல்லாம் இல்லை. கண்டிப்பாக இந்த கூட்டம் போலீஸ் இந்த கூட்டம் நடக்காதுன்னு சொன்னாங்க. அண்ணா போலீஸ்க்கு மட்டும் நான் லெட்டர் கொடுக்குறான்னு, ஏன்னா நீ கொடுக்காத, என்னை எந்த போலீஸ் கேட்குதோ கேட்கட்டும். நான் சொன்னேன் போலீஸ்க்கு, கேஜிஎஃப் அழிக்கிற கேஜிஎஃப் காப்பாத்துறதுக்கு கூட்டம் நடத்துறோம், இதுதான் சப்ஜெக்ட். இந்த ஊரை அழிக்க எம்எல்ஏ நினைச்சா அந்த எம்எல்ஏவை எதிர்த்து நிற்கும் இந்த சேவ் கேஜிஎஃப். இந்த ஊர்ல இருக்கிறவங்களை மடையனா இந்த ஊர் எம்பி நினைச்சா அதை எதிர்த்து நிற்கும் இந்த சேவ் கேஜிஎஃப். யாருக்கும் பயப்படுற கமிட்டி இது இல்ல, பயப்படாது, மிரட்ட முடியாது அப்படின்றத சொல்றதுக்காக சொல்லிக்கிற அதுதான் சேவ் கேஜிஎஃப். ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க, இன்னைக்கு மைன்ஸ் யூனியனுக்கு இது கேச போட்டாங்க, யூனியன் பார்த்துக்கோ கிடையாது. பெமல் கான்ட்ராக்ட் லேபர் அங்க ஒரு யூனியன் இருக்குது, அந்த யூனியன் பார்த்துக்கோ கிடையாது. அது இல்லை இப்ப சப்ஜெக்ட். தங்கவயல் மண்ணிலே பிறந்தவனுக்கு பெமல்ல வேலை கொடுன்னு கேட்கிறோம். அது நம்ம சப்ஜெக்டா ஒரு யூனியன் சப்ஜெக்டா? நம்ம சப்ஜெக்ட். என் தங்க வயலிலே பிறந்தவனுக்கு ஏன் வேலை இல்லை, வேலை கொடுன்னு கேட்கிறோம். என் தங்க வயல்ல படிச்சவன் ஈக்குவல் அதே சம வேலை செய்யறான், அதே திறமை இருக்குது, ஏன் நீ அவனை அப்பாயிண்ட் பண்ண மாட்ற, அவனுக்கு ஏன் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல அப்படின்னு நாம இன்னைக்கு கேட்கிறோம். அதுதான் சேவ் கமிட்டியினுடைய சப்ஜெக்ட். இன்னைக்கு பிஜிஎம்எல் இருக்குது, கேஸ் போட்டாங்க, இன்னொரு கோர்ட்ல எடுத்து போய் அப்பீல் போட்டாங்க.
அது கேஸ் நடக்கும். சாதாரண ஒரு 52 கோடி 20 வருஷத்துக்கு வட்டி போட்டு தொழிலாளிக்கு 6% கொடுன்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட் சொல்லுது. அதை எதிர்த்து இன்னைக்கு பிஜிஎம்எல் நிர்வாகம் சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் கேஸ் போடுறான்னு சொன்னா விட்டுருணுமா? கோடிக்கணக்கான ரூபாய் இன்னைக்கு பேங்க்ல லோன் வாங்கிட்டு நீ கட்ட முடியாத ஊரை விட்டு ஓடுறவங்க. சாதாரண தொழிலாளிக்கு எத்தனை கோடி ஆயிடும்? இதை கேட்க வேண்டியது யார்? எம்எல்ஏ. இதை கேட்க வேண்டியது யார்? எம்பி. கேட்காத போது யார் கேட்கணும்? அதான் சேவ் கமிட்டி கேட்கணும். சோ தங்க சுரங்கத்தினுடைய பிரச்சனையை டெல்லி வரை கொண்டு செல்ல வேண்டிய தருணத்திலே நாம் இருக்கின்றோம். மத்திய அரசை பார்த்து இன்னைக்கு நான் ஒண்டி போய் டெல்லியில கத்தனேன், அது எடுபடல. ஒரு கட்சி தனியா போய் ஜந்தர் மந்தர்ல நான் போராட்டம் பண்ணேன், அது எந்த அளவுக்கு எடுபட்டுச்சு? எடுபடல. ஒரு தங்க வயலே திரண்டு அனைத்து அரசியல் கட்சியே போய் ஜந்தர் மந்தர் கிட்ட உட்கார்ந்தா டெல்லியே அதிரும். அதை செய்யணும். அதுதான் சேவ் கமிட்டியினுடைய வேலை. இன்னும் எத்தனை வருஷமா கோர்ட்டு கோர்ட்டுன்னு சுத்தி அந்த தொழிலாளர்கள் செத்து 100 1000 தொழிலாளி மண்ணோட போயாச்சு. இன்னும் இருக்கிற தொழிலாளி செத்த பிறகு அந்த கொடுக்குறியா? எஸ்டிபிபி தொழிலாளர்களுக்கு மட்டும் வீடு இல்லை. இன்னைக்கு யூபிஏ 1 கவர்மெண்ட், இன்னைக்கு கோர்ட்டு, மைன்ஸ்ல இருக்கிற எல்லா தொழிலாளிகளுக்கும் எக்ஸ் எம்ப்ளாயிகளுக்கு வீடு சொந்தமாக்கணும்னு சொல்லிக்குது. இதை அமல்படுத்தாத வேடிக்கை பார்த்துக்கிறாங்க. இதை யார் கேட்கணும்? மைன்ஸ்ல வீடு வீடா இருக்கிற லைன் பஞ்சாயத்தை ஒன்று திரட்டணும். நாம லைன்ல இருக்கிற இளைஞர் அமைப்பை ஒன்று சேர்க்கணும். லைன்ல இருக்கிற மாதா குருச்சடியில இருந்து கோயில் கமிட்டியில இருந்து எல்லாருக்கும் லெட்டர் கொடுக்கணும். நம்ம வீடு சொந்தமாகணும், நீ சேவ் கமிட்டியோட இணைந்து போராடலாம் அப்படின்னு சொல்லணும். மக்களே திரண்டு ஒன்று திரண்டா இன்னைக்கு உன்னால தடுக்க முடியுமா? இதைத்தான் செய்ய போறது சேவ் கமிட்டி. இன்னைக்கு பிஎம்எல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் 26 நாள் தங்கவயல் சரித்திரத்தில் எழுதி வைக்க வேண்டிய போராட்டம். அந்த போராட்டம் வெறும் யூனியனுடைய போராட்டம் இல்லை. அவங்க குடும்பம் குடும்பமா தங்கவயல் மக்களை ஒன்று திரண்டு இன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க. அது எங்க வெற்றி பெற்று தங்கவயலே விழிப்புணர்வு ஏற்படணுமோன்னு சொல்லிட்டு சதி பண்ணி அந்த போராட்டம் இன்னைக்கு முறியடிக்கப்பட்டது. அந்த போராட்டம் வீணா போயிடக்கூடாது. அந்த போராட்டத்துல அந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டியதை இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட பேசணும். Chief minister, Karnataka chief மினிஸ்டரை அதுல இன்வால்வ் பண்ணணும். கோலார்ல இருக்கிற எல்லா எம்எல்ஏங்களையும் நம்ம சேர்க்கணும், எம்பிங்களை சேர்க்கணும். சவுத் இந்தியாங்களுக்கு வேலை கொடுன்னு சொன்னா கர்நாடகாவில் இருக்கிற 224 எம்பி எம்எல்ஏ லெட்டர் வேணும், 28 எம்பினுடைய லெட்டர் வேணும், கேரளால இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய லெட்டர் வேணும், ஆந்திரால இருக்கிற சந்திரபாபு நாயுடுடைய லெட்டர் வேணும். ஏன் சவுத் இந்தியாவுக்கு வேலை இல்லை, ஏன் கர்நாடகாவுக்கு வேலை இல்லை? சித்தராமையா கொடுக்காதுன்னு சொல்லிடுவாரா? ஏன் கர்நாடகாவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காதுன்னு சொல்லிடுவாரா?
அப்போ இவ்வளவு பெரிய வேலையை செய்ய வேண்டியவர் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ. ஆனா நீ செய்யலன்னும் போது அதை ஒன்றுபடுத்த வேண்டியது சேவ் கமிட்டியினுடைய வேலை இல்லையா? இத ஒன்னா சேர்த்தாக்கா இது எப்படி முறியடிக்கிறதுன்ட்டு ரூம் போட்டு பிளான் பண்றீங்களே, இது தோல்வி அடைஞ்சிருமா? ஒன்னும் நடக்காது. போராட்டத்திலே பிறந்து அடி உதப்பட்டு சிறை சென்று அந்த மண்ணில வாசனையோட உயிர் தெழுந்து நடமாடி இருக்கிற தொழிலாளியினுடைய பிள்ளைகள் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்றது கூட நான் சொல்லிக்கிறேன். இது யாரையோ மிரட்டுறதுக்காகவோ யாரையோ விமர்சனம் பண்றதுக்காகவோ இல்லை. இந்த கூட்டமே நடக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய முயற்சி இன்றைக்கு முறியடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா அது சேவ் கமிட்டிக்கு கிடைத்த வெற்றி இல்லையா? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல நாம சொல்றோம், கண்டிப்பா சேவ் கமிட்டியில நாம பண்ணலாம், எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த சிவில் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். நாம இன்ஸ்பெக்ஷன் பண்றோம், எவ்வளவு மருந்து வந்துச்சு, எவ்வளவு மாத்திரை இருக்குது, எவ்வளவு பேருக்கு நீ ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிற, எவ்வளவு பேருக்கு நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, எத்தனை பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிக்குது, எத்தனை கோடி வருதுன்னு கொஸ்டின் கேட்கறது சேவ் கமிட்டி. ஸ்வர்ண பவன்ல சேவ் கமிட்டி போகுது. அண்ணன் பார்த்திபன் சொன்னார், எவ்வளவு பண்டு வருது, இந்த தொழிலாளிகளுக்கு என்ன முடிவு எடுத்துக்கிற, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எங்களுக்கு பதில் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறது சேவ் கமிட்டி. தாசில்தார் ஆபீஸ்ல போய் எவ்வளவு லேண்ட் போக்கஸ் ஆயிருக்குது, எவ்வளவு ஃபண்ட் வந்துக்குது, எவ்வளவு விதவை பென்ஷனு, எவ்வளவு பேருக்கு ரேஷன் கார்டு, இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேட்க போறது சேவ் கமிட்டி. இப்படி தங்கவயல்ல முனிசிபாலிட்டியில இன்னைக்கு பேப்பர்ல வந்துக்குது, டேப் எஸ்சி எஸ்டிக்கு அலாட் ஆயிருக்கிற டேப்ல இன்னைக்கு ஊழல் வாங்கிக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆயிக்குது. ரெண்டு முனிசிபாலிட்டிக்கு புள்ளிங்க எங்க உக்காந்துக்கிறாங்க. முனிசிபாலிட்டியில என்ன நிலைமை ஏ அப்படின்னு சொல்றது, ஒவ்வொரு வார்டுல எவ்வளவு ஃபண்டு வந்துக்குது, எவ்வளவு இது வந்துக்குது, எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் பண்ணிக்கிற, எவ்வளவு பண்ணல அப்படின்ற கொஸ்டினை சேவ் கமிட்டி இன்னைக்கு கேட்கலாம். இப்படிப்பட்ட ஒரு கமிட்டி இந்த ஊர்ல உருவானா தங்க வயலை காப்பாற்ற முடியுமா முடியாதா? இதுல நான் பெரியவன் இல்ல, இன்னைக்கு நான் சொல்றேன், என்ன நீ ஒரு சாதாரண உறுப்பினரா இந்த கமிட்டியில வைக்கணும். நாங்க இந்த கமிட்டியோட நின்று ஒன்றுபட்டு அனைவரோடும் நான் பெரியவன், நீ பெரியவன், அவர் பெரியவர் கிடையாது. இந்த கமிட்டியில நின்று இந்த பிரச்சனைகளுக்காக ஒன்றுபட்டு நின்று ஒரு உறுப்பினரா நின்று குரல் கொடுக்கிறதுக்கு நாங்க தயார். அதே மாதிரி பலர் வந்து இன்னைக்கு சொல்லி இருக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு NGF chairman, X சேர்மனுடைய உதவி நம்மளுக்கு தேவை. சீஃப் மினிஸ்டரை பார்க்கணும். இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஊர் பிரச்சனையை இன்னைக்கு கர்நாடகா அசுதான சௌடாக்கு இன்னைக்கு எடுத்துட்டு போகணும், இன்னைக்கு பேசணும். நம்ம ஊர்ல இருக்கிறவங்க பேசாதனால நாம பேச வேண்டிய நிலைமை இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு ஜேடிஎஸ் உடைய தலைவர் இருக்கிறார், அவங்களுடைய எம்பி இன்னைக்கு கோலார் எம்பி இருக்கிறார், அவர்கிட்ட கூட நாம இன்னைக்கு போகணும். இருக்கிற பிரச்சனைகளை இன்னைக்கு நாம சொல்லணும். இன்னைக்கு ஆர்கே பவுண்டேஷனுடைய அவருடைய தலைவர் சேர்மன் இங்க வந்திருக்கிறார். அவர்கிட்ட அவர் மூலியமா இந்த அமைப்புக்கு எந்த விதத்துல ஆதரவு கிடைக்கும், எந்த விதத்துல அவரு இன்னைக்கு நிக்க போறார், அவர் நான் என்னன்றது அவர் கூட வெளிப்படையா இன்னைக்கு சொல்லட்டும். அதனால இன்னைக்கு அவரை கூட நாம இன்னைக்கு உபயோகப்படுத்தி ஒன்றுபட்ட தங்க வயலை ஒற்றுமையா கொண்டு போற ஒரு நிலைமையை நாம இங்க உருவாக்கப்படணும். கோஷம் ஒண்ணுதான், சேவ் கேஜிஎஃப். என் மண்ணை காப்பதற்காக, என் மண்ணை நான் அழிய விட முடியாது என்று சொல்றதுக்காக நாம இன்னைக்கு ஒன்றுபட்டு நிக்கணும். லைன் லைன் ஒவ்வொருத்தருடைய மனசும் குமுறுனுக்குது. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, இதை பேசுறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாம் ஒன்று திரட்டு கேட்பதற்கும் பேசுவதற்கும் சேவ் KGF United front இருக்கிறது என்ற மெசேஜ இன்னைக்கு நாம வெளியே கொடுக்கணும். ஒன்றுபட்டு நிற்போம். இவர்களுடைய ஆதரவை நாம இன்னைக்கு பெறுவோம். இன்னைக்கு எக்ஸ்எம்எல்ஏ ராஜேந்திரன் கூட அவர்கிட்ட கூட நான் அவருடைய பிஏக்கு கூட நான் ஒண்ணு கூட சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது, நீங்க கூட அவர் கூட இந்த மண்ணின் மைந்தன், அவர் கூட இதுல பங்கேற்கணும் அப்படின்றத நாம சொன்னோம். அதனால யாரையும் விடுறது இல்லை, எல்லாரையும் அரவணைச்சு ஒன்றுபட்ட இந்த கமிட்டியை கட்டுவதற்கு இனி அடுத்த கூட்டத்திலே இதற்கு ஒரு சரியான கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி தான் இந்த கூட்டத்தை கூட்டம் என்று சொல்லி இதுதான் நம்ம நோக்கம், இதை தான் நாம கொண்டு போனோம் அப்படின்றத சொல்லி நாங்க இதுல ஒரு உறுப்பினரா நின்று இந்த பாதுகாப்பு கமிட்டியை ஒன்றுபடுத்துவோம், பலப்படுத்துவோம் என்று கூறி ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
மிரட்டல், உருட்டல் இதெல்லாம் பலத்தை பார்த்தாயிற்று. உண்மை தக்கால பின்வாங்குவதில்லை, என்னுடைய இயல்பு. எனக்கு பின்பலம் பக்கபலம் எல்லாமே வி சங்கர் தான், இதில் மாற்று கருத்து இல்லை. அவர் வருகிறார், இந்த கூட்டம் நடக்காது என்றார்கள். வந்துவிட்டால் நடந்து விட்டது. இப்போ அவர் பேசுவார்.
தாடி அன்பு அவர்களே, இதற்கு முதுகெலும்பாக நின்ன அருமை தோழர் திருவாளர் ஜோதிபாஸ் அவர்களே, இவ்வளவு நேரம் உரையாடி பல விஷயங்களை எடுத்து தங்களுடைய நலனுக்காக முன்னால் என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத ஒரு அட்வைஸ் பண்ணி எல்லாரையும் ஒன்றா இருக்கணுன்ற மனசில் பல லீடருங்க பேசியிருக்கிறீங்க. நான் இன்னைக்கு வந்து கலந்துக்கொண்ட காரணம், இன்னைக்கு கூட 2-3 ப்ரோக்ராம் இருந்துச்சு. கடந்த 2-3 நாளாக எனக்கு ஜாஸ்தி ஃபோன் கால் தங்கவயல்லேருந்து 2 தின ஃபோன் கால். ஜனவரி 1க்கு ಹೊಸ ವರ್ಷ புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக சில பல லீடருங்க பல ஆஃபீஸர்ஸ் வீட்டுக்கெல்லாம் போன பழக்கம் தாங்க. நம்ம வீட்டுக்கு அது மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரசன்ட் மினிஸ்டர் ஒருத்தர், அவர் வீட்டுக்கும் போயிருந்தேன். அப்போது என்னை கேட்டார், 10 நாளைக்கு முன்னால் நீ கேஜிஎஃப் போயிருந்தியா அப்படின்னு கேட்டார். ஆ போயிருந்தேன் அப்படின்னு சொன்னேன். அது காங்கிரஸ் கட்சிக்கு விரோதமான ஒரு குழாமை, அது ஏதோ சேவ் கேஜிஎஃப்ன்றது. நீ எப்படி அந்த மீட்டிங்க்கு போன கிங் ஜார்ஜ் ஹாலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் சொன்னேன், நான் போனது வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்னோ இல்லை ஒரு பொறுப்பான பொசிஷனில் இருக்கிறன்றதுக்காக என்ன அவங்க கூப்பிடல. அது என் ஊர், நான் பிறந்த ஊர், நான் வாழ்ந்த ஊர், படித்த ஊர். இன்னைக்கு கூட இந்த ஊரில் என் குடும்பம் இருக்குது. ஆகையினால அந்த ஒரு நட்பு இருக்குது எனக்கு அங்கே. அந்த விஷயத்துக்காக போயிருந்தேன். ப்ளஸ் இந்த விஷயமும் எனக்கு தெரிஞ்சு சேவ் கேஜிஎஃப்ன்றத சகோதரர் தாடி அன்பும் செங்குட்டுவன் சகோதரரும் என்ன இந்த ஒரு சேவ் கேஜிஎஃப் மீட்டிங்க்கு என்ன செகண்ட் மீட்டிங் ஃபர்ஸ்ட் மீட்டிங் என்ன அழைச்சிருந்தாங்க. இந்த காரணத்துக்கு நான் போயிருந்தேன். அவங்க எல்லாமே சேர்ந்து நீ இருக்கிற கட்சிக்கு விரோதம் பண்ணுறாங்களாமே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, எனக்கு அதெல்லாம் தெரியாது, அந்த விஷயத்துக்கு நான் போகல. நான் போனது இதுதான் விஷயம். சேவ் கேஜிஎஃப் பண்ணுறது இன்னைக்கு அழிஞ்சிருக்குது இந்த ஊர். யாரால் அழிஞ்சிருக்குன்றது எல்லாரும் நீங்கள் எல்லாருக்கும் அறிஞ்ச விஷயம். அது ஒரு காரணத்தினால நான் இந்த மீட்டிங்க்கு போனது நிஜம். வரப்போகிற இன்னும் ஒரு 3-4 நாளுக்குள்ள இன்னொரு ப்ரோக்ராமுக்கு செகண்ட் மீட்டிங்க்கு அது கூட நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னேன். நீ போனா எந்த காரணத்தை கொண்டு நீ காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற, நீ பொசிஷனில் இருக்கிற, ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரி இருக்கிற, நீ சேர்மனாக இருக்கிற, இப்போ கூட நீ அந்த ஃப்ரீ கேரண்டி ஸ்கீம் இருக்குது, அதுக்கு என்ன சொல்கிறாங்க சார்?
உத்தரவாதம், 5 உத்தரவாதம்.
5 உத்தரம் இலவச, அதில் கூட நான் வைஸ் சேர்மன் ஆகிறேன். ஸோ இந்த பொசிஷன்லாம் நீ இருக்கிறதுனால கட்சி பற்றி நீ எதுவும் தவறாக பேசக்கூடாதுன்னு நான்.
நான் சொன்ன தங்கவயலை பொறுத்த வரைக்கும் எனக்கு கட்சி எந்த கட்சியுமே முக்கியம் கிடையாது. என் தங்கவயல் என் மண், எங்க மக்கள், அவங்களுடைய எதிர்காலம் மற்றும் இந்த ஊருடைய நல்வாழ்வுக்காக நான் எதை வேணுமோ தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லிட்டாங்க. நல்ல மந்திரி, ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய மந்திரி, வெறும் பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர். அவர்கிட்ட யாரோ போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, இந்த பர்டிகுலர் இந்த 5ஆம் தேதி நடக்கிற கவுளுக்கு போகக்கூடாது அப்படின்றது. சில நண்பரும் கூட ஃபோன் பண்ணாங்க எனக்கு, எதுக்கு சார் என்ன சொல்லி நீங்க இந்த மாதிரி தான் அங்கே இங்கே அது இது இது பேசிட்டு 2013 எலெக்ஷன் வந்து கண்டெஸ்ட் பண்ணும்போது டிக்கெட் வாங்குறதே பெரிய விஷயம். உங்க ஆளே வந்து உங்களை எல்லாம் உங்களை முடிச்சு அனுப்புனாங்க, அங்கேருந்து திருப்பி அந்த ஊருக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பாருப்பா, நான் அங்கே போகாது இருக்க முடியாது, என் குடும்பம் இன்னும் இருக்குது அங்கே, எங்க மக்கள் இந்த நிலைமையில இருக்கிறாங்க, தின நித்தியம் ஹாஸ்பிட்டலில் டெத் ஆயினே இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி கிடையாது, பிஎம்எல் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, டெம்பரரி எம்ப்ளாயிஸ்து ப்ளஸ்ஸு பிஜிஎம்எல்து வீடுங்க விஷயம், இது மாதிரி நிறைய எங்கள் ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கெல்லாம் அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சது எதுனா ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு நல்ல காரணத்துக்கு தான் போயிருக்கிற தவிர அரசியல் இன்ட்ரெஸ்ட்டை வச்சுன்னு நான் தங்கவயலுக்கு போயின்னு இல்லை. ரொம்ப கிளியராக நான் உங்ககிட்ட சொன்னேங்க. மறுபடியும் கூட சொல்கிறேன், எனக்கு என்னுடைய கட்சி எவ்வளோ முக்கியமோ தங்கவயல் மக்கள் அதோடைய முக்கியம். அவங்க தங்கவயலுடைய நலனு கூட வளர்ச்சி கூட எனக்கு எல்லாத்தோடைய முக்கியன்றதுக்காக நான் போயே போவேன்னு சொல்லிட்டு அந்த உறுதியை தெளிதை எடுத்து இன்னைக்கு நான் வந்திருக்கிறேங்க. வரப்போகிற காலத்தில் கூட எல்லாம் பெரிய லீடருங்கெல்லாம் பேசினாங்க. தயாளுக்கிறாப்லையா மிஸ்டர் மோகன் கிருஷ்ணா பேசினாரு, ரொம்ப நல்லா பேசினாங்க. அவரும் ரொம்ப நல்லா பேசுறாரு. வேற பேசுனவங்க கூட கேட்டிருந்தாங்க, சகோதரர் பேசினாரு, ஸோ பார்த்திபனும் பேசினாரு, ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. நான் வேற பாயிண்ட்டை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடையாத அளவுக்கு சகோதரர் ஜோதி பாசு சார் பேசிட்டாரு. கரெக்டாக தான் சொல்றது. ஸோ அதனால நான் வந்து ஒரே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் கொடுக்குறேன், ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ்ஃபுல் ஒரு மெசேஜ் கொடுக்குறேன். நான் கட்சி சார்பற்றேன்னு சொல்லுவாங்க, அது பொலிட்டிக்கல் கனெக்ஷன் இல்லாத ஆஸ் இண்டிவிஜுவல் சங்கர் பிறந்த மண்ணில் பிறந்த நான் ஒரு உரிமையோட நான் இந்த தங்களுடைய வளர்ச்சிக்காக பாதுகாப்பாக நான் கட்டாயம் இந்த சேவ் கமிட்டி கூட உங்க கூட உறுதுணையாக நிற்கும்.
இதனால எனக்கு எந்த அரசியல் தொந்தரவு வந்தாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. நான் முதல்ல இருந்தே இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கிறேன். நான் என்னுடைய அழுத்தம் வந்து 2013 ஆன அழுத்தத்துடைய இன்னொரு அழுத்தம் கிடையாது எனக்கு. ஏன்னா முதுகுல குத்துவனே நீங்க தான். அதனால.